அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சூரத்து தகாசுர் இறுதி வசனம். சும்ம லதுஸ் அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு அருள் வளத்தை பற்றியும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பது இந்த வசனத்தினுடைய அர்த்தம். இந்த வசனத்தினுடைய விரிவுரையாக தஃப்சீரை குர்துபியில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதே ஹதீஸு நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் ஜாமியு திர்மிதியிலே இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. அவ்வாறு வெளியே வரக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியாகி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துவிட்டு, தோழர்களை, இந்த நேரத்தில் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்து நீங்கள் இருக்கிறீங்களே, என்ன காரணம் என கேட்கக்கூடிய நேரத்தில், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு கடுமையான பசி, அந்த பசியின் காரணமாக எங்களால் வீட்டில் இருக்க முடியல, தூக்கமும் வரலை, அதனால தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து நாங்கள் இருக்கிறோம் என்று தோழர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றை நன்றாக கவனிக்கணும். நபி தோழர்கள் வியாபாரம் பண்ணலையா? முஹாஜிரின்கள் அவங்க மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா சொத்து பத்துகளையும் சொந்த பந்தங்களையும் மார்க்கத்துக்காக வேண்டி அர்ப்பணித்து வந்த அந்த தோழர்களுடைய ஆரம்ப நிலை. இதே போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நபி தோழர்களை கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏன் வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்தில், உங்கள் ரெண்டு பேரையும் எந்த பசி வெளியாக்கியதோ அதே பசி தான் என்னையும் வீட்டை விட்டு வெளியாக்கி விட்டது என்று சொன்னதோட பேசிக்கிட்டே நபி தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்சாரி தோழர்களுடைய ஒரு வீட்டுக்கு, ஒரு நபர்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் அன்சாரி தோழரில் அவங்க மனைவி இருந்தாங்க. மூன்று நபர்களையும் கண்ணியமான முறையில் வரவேற்று உட்கார வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அன்சாரி தோழரும் வர்றாரு. மூன்று நபர்களையும் பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த அன்சாரி தோழர் பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு கொலையை வெட்டி அவங்க முன்னால் வச்சு சாப்பிட்றத முன்பசிக்காண்டி கொடுக்குறாங்க. பிறகு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு ஆட்டை அறுத்து சமைச்சு ரொட்டியும் சுட்டு அவர்களுக்கு உணவு சாப்பிடுவதற்கு கொடுக்குறாங்க. எல்லாரும் வயிறு நிரம்ப சாப்பிட்றாங்க. தோழர்கள்லாம் வயிறு நிரம்ப சாப்பிட்டதற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் பசியோடு வந்தீங்க, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வயிறு நிரம்ப உங்களை பசியை வயிறை நிரம்ப வச்சுட்டான். இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் லதுஸ் அலூன அன் ஹாதிஹின் நயீமி, இந்த நேமத்தை பற்றி யௌமல் கியாமத்தி மறுமை நாளில் நிச்சயம் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் நம்ம கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நேமத்துக்கு நம்ம விசாரிக்கப்படும். நம்ம சாப்பிடுவதற்கு முன்னா பிஸ்மில்லா, சாப்பிட்டதற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் விசாரணையின் பதில் அதுதான்.